Hi friends, welcome to Tnpsctamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் வேர்ச்சொல் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு கிளியராக பார்க்க போகிறோம். வேர்ச்சொல் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு சொல்லோட பகுதி. அந்த பகுதி வந்து கட்டளையாக வரும், அதாவது ஒரு கமாண்டாக வரும், சரியா? அதே மாதிரி அந்த சொல்லை பிரிக்க முடியாது. இப்போ வந்து ஓடினார் அப்படின்னா ஓடு அப்படிங்கிறது தான் வேர் சொல். அந்த ஓடு அப்படிங்கிறத அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது. இப்போ வேர் சொல்ல கொடுத்துருவாங்க. அது கொடுத்து அதுக்கு ஈக்குவலண்ட்டான வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். படி அப்படிங்கிறது வேர்ச்சொல். இதோட வினை முற்று என்ன அப்படின்னா படித்தான். ஏன்னா படித்து முடிச்சிட்டான். அப்போ ஒரு வினை முற்று பெற்று விட்டது, அதான் வினை முற்று. வினை எச்சம்னா படித்து, பெயரெச்சம்னா படித்த. பெயரெச்சம் ஆல முடியும், வினையெச்சம் ஊல முடியும். வினையால் அணையும் பெயர்னா படித்தவர், யார் அந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார் அதை குறிக்கிறதா வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயர்னா படித்தல், தல் விகுதி வர்றது தொழிற்பெயர், சரியா? ஒரு செயலை குறிக்கிறது தொழிற்பெயர். அடுத்த சொல் பாருங்க, கல். இதோட வினையெச்சம் கற்று. வினை முற்றுனா கற்றான், கற்று முடித்துட்டான், அதனால அது வினை முற்று. இதே இது பெயரெச்சம்னா கற்ற. தொழிற்பெயர் என்ன வரும்? கற்றல். வினையால் அணையும் பெயர் என்ன வரும்? கற்றவர். புரிஞ்சுதா? ஒரு வேர் சொல் கொடுத்து பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர் இவ்வளவும் உங்களுக்கு ஒன் வேர்டில் கேட்பாங்க. சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். கொடு அப்படிங்கிறது வேர்ச்சொல். இதுக்கு பெயரெச்சம் எப்படி எழுதணும்? கொடுத்த. பெயரெச்சம்னா ஆ விகுதி வரணும், வினையெச்சம்னா ஊ வரும், கொடுத்து. அடுத்தது பாருங்க, வினை முற்று, கொடுத்தான், கொடுத்து முடிச்சிட்டான், அப்போ வினை முற்று பெற்று விட்டது. தொழிற்பெயர் கொடுத்தல், அந்த செயல் தான் தொழிற்பெயர். வினையால் அணையும் பெயர்னா கொடுத்தவர். ஒருத்தர் கொடுக்காருல, கொடுத்தவள் போடலாம், கொடுத்தவன் போடலாம், எதுனாலும் போட்டுக்கிடலாம். வினையால் அணையும் பெயர், சரியா? இப்போ டிஎன்பிஎஸ்சியில் உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னு நான் போட்டிருக்கேன். வை என்னும் வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக மாற்றுக அப்படின்னு கீழே ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க, சரியா? வை அப்படிங்கிறத தொழிற்பெயராக மாற்றணும்னா வைத்தல். அடுத்தது பாருங்க, எழுத்து அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் வினைமுற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுது அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் வினைமுற்று ஆன்சர் என்னது? எழுதினான், ஏன்னா முற்று பெற்று விட்டது, சரியா? எழுதினான் போடலாம், எழுதினார், எழுதினால், எதுனாலும் போட்டுக்கிடலாம். இப்போ நான் உங்களுக்கு 3 கொஷின்ஸ் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. வீல் அப்படிங்கிறதன் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் என்ன? வீல் அப்படிங்கிற சொல்லோட பெயரெச்சம். நடித்தல், இது வந்து தொழிற்பெயர், இதில் வேர்ச்சொல் எது அப்படின்ட்டு எழுதுங்க. மூணாவது செய் அப்படிங்கிற வேர்ச்சொல்ல வினையால் அணையும் பெயராக மாற்றி எழுதுங்க, சரியா? இந்த மூணுக்கும் எனக்கு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. யார் கரெக்டாக சொல்கிறான்னு பார்க்கலாம். எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கிடுங்க.